Hello friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to our channel.
இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காட்டில் பார்க்க வேண்டிய பெஸ்ட் பிளேசஸ்லாம் என்னென்ன அப்படின்னு நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இன்னொரு விஷயம் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ நான் ரொம்ப நாள் முன்னாடி எடுத்த வீடியோ. ஏற்காட்டில் நைட் பார்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பி ஹில்ஸ் தான் போக போகிறோம். பாப்பி ஹில்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த அட்வென்ச்சர் கேம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கேம்ஸ்க்கு மேலே வச்சுருக்காங்க. சில்ட்ரன் ப்ளே ஏரியாவும் இருக்குது, சில்ட்ரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கேம்ஸும் இருக்குது. எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸ். உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்ன கேன்டீன் இருக்குது. உள்ளே போயிட்டு இங்கே இந்த டிக்கெட் கவுண்டரில் தான் வந்து நம்ம எந்த காம்போ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். காம்போவும் இருக்குது, இல்லை செப்பரேட் கேம்ஸாகவும் இருக்குது. அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிவிட்டு பே பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம விளையாடிக்கலாம். கிட்ஸ் காம்போவும் இருக்குது, சில கேம்ஸ்க்கு காம்போவும் இருக்குது. ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸு. இங்கே என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். கிட்ஸ்க்குன்னே தனியாக வந்து ப்ளே ஏரியாலாம் இருக்குது. அதில் வந்து இந்த ஸ்லைடு, ஊஞ்சல் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டர் போட் இருக்குது. இதில் உட்கார வச்சு நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிக்கும். இதில் கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா bungee jumping, zip line, water balloon எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து செப்பரேட்டாக சார்ஜ் தான். காம்போவும் இருக்குது. நம்ம எது வேணுமோ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாப்பா பஞ்சி ஜம்பிங்கில் தான் போக போகிறாங்க. கிட்ஸோட தனி இதுதான் இது. பெரியவங்களுக்கு வந்து இதிலே ஆப்போசிட்டில் இருக்குது. இதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டே போகிறேன்னு கேட்டால், ஆனால் கொஞ்சம் பயப்படுவான்னு நினச்சா, ஆனால் பயப்படாமல் போயிட்டா. நல்லா செக்யூராக தான் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கீழே அவங்க ஆப்ரேட் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாகவும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த குழந்தைங்க பயப்பட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பைக் ரைடு ஒன்று இருக்குது. இது நான் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பைக்கு செம வெயிட்டு. இதுக்கும் ஃபஸ்ட்டே அவங்க கைட் பண்ணுறாங்க எந்தெந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அசால்ட்டாக ஏறி உக்காந்துட்டேன். அந்த ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, பயங்கரமாக நல்லா ஃபோர்ஸாக கொடுத்தா தான் வந்து பைக் வந்து முன்னாடியே போகுது. நார்மலாக நம்ம பைக் வந்து இந்த ஸ்கூட்டியெல்லாம் திருவுற மாதிரி கிடையாது. அவங்க ஃபஸ்ட்டு ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நல்லா நம்ம ரேஸ் கொடுத்தா தான் வந்து நல்லா போகுது பைக்கு. இந்த டேர்னிங்லலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு இது ஓட்டுறதுக்கு. இதுக்கும் வந்து நமக்கு 3 லேப் கொடுக்குறாங்க. அந்த ஏரியா வந்து 3 டைம்ஸ் சுற்றி வரணும். அடுத்தது வந்து ஜிப்லைன். ஜிப்லைனில் இந்த பைக் மட்டும் தான் நான் போனேன், மற்றது எல்லாமே பாப்பா தான் விளையாண்டா. ஜிப்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நமக்கு நல்லா ஃபுல்லாக ஹெல்மெட் எல்லாம் போட்டு விட்டு அதுவும் வந்து ரொம்ப செக்யூராக தான் பண்ணுறாங்க. எல்லா கேம்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறது. ஆப்போசிட்லேயும் ஒருத்தர் நின்றுக்கிறாரு. எல்லாமே வந்து ஒரு நல்ல புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இன்னொரு கேம் அந்த ரோப்பெல்லாம் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தது. அதில் வந்து யாரும் போகல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பலூன் குழந்தைங்க விளையாடுறது தான். இதில் வந்து உள்ள அந்த ஆன் the spot வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ, பாப்பா கூட வந்து இன்னும் ஒரு பையன் இருந்தாங்க. 2 பேரும் வந்து தான் சேர்ந்து இது பண்ணாங்க. உள்ளே வந்து நம்ம அந்த பலூனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அப்படியே இந்த வாட்டரில் வந்து ரோல் ஆகுது. அதுதான் இது. இதுவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பெரிய பலூனில் வந்து உள்ளே போய் தண்ணிக்குள்ளே வந்து நல்லா ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிறது.
அடுத்தது இதுக்கப்புறம் அந்த பெரியவங்க பண்ணுற பஞ்சி ஜம்பிங் காட்டுறேன். அந்த ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கிட்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட் தான். பக்கத்துலேயே பீக்கு பார்க்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். ஏற்காடில் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய இடம்னு சொல்லலாம் இந்த பீக்கு பார்க். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே நம்மக்கிட்ட கையில் கொடுக்குறாங்க. நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவாக இருக்குது. நான் அதையும் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதமான பேர்ட்ஸ் இருக்குது. இதுதான் பீக்கு பார்க்கோட என்ட்ரன்ஸு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போர்டில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதை வந்து நம்மளை ரீட் பண்ண சொன்னதுக்கப்புறம் தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ பீக்கு பார்க்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஏரியா. பேர்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். என்ன அப்படின்னா இந்த பீக்கு பார்க்கில் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட லைவாக கையில் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கிட்ட வந்து நம்ம டக்குன்னு வாங்கணுன்னே கத்தக்கூடாது, அந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் தான் இந்த போர்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கையில் வச்சுருக்க பேர்டை வந்து ஃபஸ்ட்டு கையில் கொடுப்பாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வாங்குறதுக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இது வரைக்கும் நான் கையிலலாம் தொட்டது கூட இல்லை, பெட் அனிமல்ஸெல்லாம் கூட எதுவும் வளர்த்தது கிடையாது. அப்பயும் வந்து வாங்கிட்டேன், கொஞ்ச நேரம் வாங்கிட்டேன். அதுவும் அவங்க கையிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அதுவும் வந்துச்சு. டக்குன்னு அது வந்து நம்ம மேலே உட்காருது. உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே ஃப்ரீயாக தான் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. தானாகவே நம்ம மேலே வந்து உட்காருது. டக்குன்னு போகும்போது நம்மளால அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியல. ஒவ்வொரு பேர்டும் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஜூம் பண்ண முடியும்.
அங்கேருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த செக்ஷனு.
ஜூம் அவுட் பண்ணிட்டு வந்தா எனக்கு தெரியும்.
இங்கே வந்து பேர்ட்ஸ் வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிடுது. இந்த பிளேட்டோட கையில் வச்சுட்டோம் அப்படின்னா பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அழகாக வந்து இதில் உட்காந்து சாப்பிடுது.
ஆஹா.
இந்த பேர்ட்லாம் பார்க்கவே வேற லெவலில் இருந்துச்சு, நல்ல கலர்ஃபுல்லாக. இந்த மாதிரி ரொம்ப கிட்ட இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ் எல்லாம் இப்போ தான் பார்க்குறேன். அழகாக வந்து வந்து உட்காந்து சூப்பராக சாப்பிடுது. பார்க்க தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன தான் வெளியே இது பண்ணிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. டக்குன்னு வந்து மேலே கீழே உட்காந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சுற்றி சுற்றி நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் பாப்பா மற்றதுக்கெலாம் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கா. ஆனால் அந்த பேர்ட்ஸ் பீக்கு பார்க் வந்து உள்ளே விட்டது தான் ரொம்ப பயந்துட்டா, பேர்ட்ஸ் எல்லாம் கிட்ட வந்துடுமோ என்னமோ அப்படின்ட்டு.
பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது இந்த செக்ஷன் பேர்ட்ஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் ஒரு சீட்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த சீட்ஸ் எல்லாம் சாப்பிடுது. அதுவும் நம்ம கையிலேயே தான் வாங்கிட்டோம் அப்படின்னா கையில் வந்து உட்காந்து அழகாக சாப்பிடுது. இதோ பார்த்தீங்களா, நான் சொன்னது இதுதான். அழகாக வந்து குட்டி குட்டி குட்டியாக அப்படியே நல்லா எடுத்து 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 சாப்பிடுது. கண்டிப்பாக நீங்கள் ஏற்காடு போனீங்க அப்படின்னா இந்த பீக்கு பார்க் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அவ்வளோ வந்து ஒர்த்தபிளான ஏரியா. நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சீடை பார்த்துட்டு பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அதுவாக வந்து உட்காருது. ஆனால் 2-3 பேர்ட்ஸ் வந்து கையில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே தான் ஒன்று ஒன்று வந்து இடிச்சு இடிச்சுட்டு சண்டை போட்டுட்டு அதுவே போயிடுது.
எல்லா பேர்ட்ஸுமே வந்து சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த சீட்ஸை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா கையை வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்ருக்கு. நம்மளே எடுத்து விட்டால் கூட திருப்பி அந்த சீட்ஸ்க்கு சாப்பிட்றதுக்கு வந்து கையில் அழகாக வந்து உட்காந்துக்குது. இந்த ரெண்டு போர்டும் அப்படி தான். நான் கையில் சீட்ஸ் வச்சுருந்தேன், பக்கத்துலேயே வந்து உட்காந்துருந்தது வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து உட்காந்துட்டு எடுத்து கீழே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் உட்காந்துருந்ததான் இந்த வீடியோவில் எடுத்திருந்தேன். இது வந்து அடுத்த செக்ஷன். இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து நம்ம கையில் வச்சு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், கையில் வாங்கிக்கலாம். ஆனால் எல்லா பேர்ட்ஸுமே என்னாச்சுன்னா மேலே இருந்தது, அதனால் எங்களால் அங்கே வந்து எடுக்க முடியல. அவ்வளோதான், பீக்கு பார்க் உள்ளே வந்து முடிச்சாச்சு. இது பீக்கு பார்க் வெளியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனிமல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே கோழி தான் வச்சுருக்காங்க. அப்புறம் ஆஸ்ட்ரிச்சு, ஈமு எல்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. ரேபிட் இருந்தது, கோட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஏற்காடில் நாங்கள் ஃபேஸ் பண்ணது என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து எங்கேயுமே பக்கத்து பக்கத்துலலாம் இல்லை. அதுவும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கொஞ்சம் நல்லா டீசெண்டான ஹோட்டல்ஸும் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரியும் எதுவுமே இல்லை. அந்தந்த ரெசார்ட்டில் வந்து இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்டுக்கிட்டா தான் உண்டு போல். நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டோம். அங்கேயே ரெசார்ட்டில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்டுக்கிட்டோம் வெளியே. அதனால் ஹோட்டல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சுத்தமாக தேடுறதே விட்டாச்சு. டக்கு, ரேபிட்டு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நெட்டுக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் கோழி எல்லாம் நிறைய கோழி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வெளியே தான் விட்டுருந்தாங்க. அது பாட்டுக்கு ஃபுல்லாக சுற்றிட்டுருக்கு. இங்கே வந்து ஈவினிங் 5 o'clock park வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இங்கே பீக்கு பார்க்கோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 250 ருபீஸு. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸும் சரி பயங்கர ஃப்ரெண்ட்லியாக வந்து ஒவ்வொரு பேர்ட்ஸை பற்றியும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறதும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து அதுக்கிட்ட கத்தாமல் பண்ணாமல் இருந்தால் சரி, அந்த பேர்ட்ஸ் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா இடமும் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கேயும் பார்க்கவே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு சைட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி எல்லா விதமான பேர்ட்ஸு, கோழி எல்லாம் வச்சுருக்காங்க. அதை ஒவ்வொன்றை பற்றியும் தனியாக வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி போர்டு வந்து போட்டிருக்காங்க. அதோட பேர், அதுக்கப்புறம் அதோட லைஃப் ஸ்பேனு, எத்தனை முட்டை வந்து அது போடும் அப்படின்னு வந்து டீட்டெயில்டாகவே எல்லாமே வந்து நோட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து கிட்ஸ்க்கு ப்ளே ஏரியா வந்து தனியாகவே இருக்குது. அடுத்தது இது நிறைய பேர் சின்ன வயசுலேருந்து விளையாடிருப்போம். தொட்டாச்சினிங்கி செடி தான் பாப்பாவுக்கு காட்டிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக வந்து எங்கேயாவது போகிறப்ப வந்து இதெல்லாம் தேடிட்டு இருப்போம், கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி தான் வந்து கண்ணில் அது பட்டுச்சு, அதனால் காட்டிகிட்ருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடக்நாத் கோழி, ரொம்ப நல்லது அது.
அந்த கோழி ரொம்ப பொசு பொசு பொசுன்னு அழகாக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்ஸ்க்கு இந்த மாதிரி சைக்கிள்ஸும் அவைலபிளாக இருக்குது, 4 வீலர் மாதிரி. அது வந்து மண்டே டியூஸ்டே வந்து ஏற்காடு பிளான் பண்ணி போயிருந்தோம். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா காவேரி பீக் வந்து டியூஸ்டே லீவாக, அது வந்து எங்களுக்கு தெரியாது. அங்கே வந்து வழி கேட்டுட்டு தான் காவேரி பீக் எல்லாம் போனோம். டவர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கிடையாது. வழி சொன்னவங்களும் வந்து இன்றைக்கி காவேரி பீக் லீவு அப்படின்ட்டு சொல்லவே இல்லை. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா உள்ளே வந்து நம்ம வெஹிக்கிள்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ளே வந்து அவங்க ஜீப்பும் அதுக்கப்புறம் ஹார்ஸும் வச்சுருக்காங்க. அது வழியாக தான் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போய் சுற்றி காட்டுவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காவேரி பீக்குன்றது காஃபி எஸ்டேட்டும் உள்ளே இருக்குது. அது இல்லாமல் உள்ளே காட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதுதான் பார்க்க முடியல. ஏற்காட்டில் வந்து நம்ம ரொம்ப நல்லா பார்க்க வேண்டிய இடம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பி ஹில்ஸ் போகலாம். கண்டிப்பாக வந்து கிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காவேரி பீக் போகலாம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இடம் பீக்கு பார்க். அது மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இங்கேயே நாங்கள் போயிருந்தப்போ தான் டியூஸ்டே ஹாலிடே அப்படின்ட்டு ஒரு போர்டே போட்டிருந்தாங்க. இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன ஹார்ஸ் ரைடிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்களாம். அதுவும் இல்லாமல் ஜீப்பும் இருக்குது. நம்ம எந்த ஆப்ஷன் ஒவ்வொரு பேக்கேஜ் மாதிரி தான், ஹார்ஸ்னால் ஒரு பேக்கேஜு, அதுக்கப்புறம் வந்து ஜீப்னா ஒரு பேக்கேஜு. ஸ்ட்ரைட்டாக எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் தான் போக போகிறோம். போகிற வழியில தான் வந்து மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருந்துச்சு. இப்போ போட் ஹவுஸ் வந்தாச்சு. உள்ளே போய் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன போட் தேவையோ அதுக்கு வந்து நம்ம டிக்கெட்ஸ் வாங்கிட்டு போக வேண்டியது தான். நாங்கள் வந்து எதுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டில் தான் போக போகிறோம். அதில் தான் இது வரைக்கும் போனதே இல்லை. பெடல் போட்டெல்லாம் போயாச்சு. இப்போ போட்டிங்க்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் ரோபோட்டுக்கு தான் வாங்கினோம். 2 பேருக்கு வந்து 150 சார்ஜ் பண்ணுறாங்க. 4 பேர்னா 200 250. வேறு என்ன ஏற்காட்டில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா கிட்டே கேட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்து வேறு ஏற்காட்டில் வந்து காஃபியும் மிளகும் தான் ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கும் வந்து 4-5 இடம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச இடமா தான் அவரும் சொன்னார். ஏன்னா அவ்வளோதான் இருக்குது ஏற்காட்டில், புதுசாக ஒன்றும் இல்லை. போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் அவர் வந்து மீன் பிடிச்சி வச்சுட்டு இருந்தாராம். பாப்பா வந்து இந்த லேக்கில் வந்து மீன் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவர் பிடிச்சி வச்ச மீன் வந்து போயிட்டு நாங்கள் அங்கே நிறுத்தின போட்டை நிறுத்தினதுக்கப்புறம் எடுத்து காட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ தான் எல்லா இடத்துலையும் இது பயங்கர ஃபேமஸாக இருக்குல்ல, ஆன் the spot photo எடுத்துகிட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்து நமக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுக்கறது. இந்த ஃபோட்டோஸ் தான் நாங்கள் அங்கே எடுத்திருந்தோம். ஃப்ரேம்க்கு ஏற்ற மாதிரி வந்து அங்கே ப்ரைஸு.
அடுத்தது பார்க்க வேண்டிய பிளேஸ் ஏற்காட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸு. இது வந்து சீசன் டைமில் மட்டும்தான் தண்ணி இருக்கும். நாங்கள் போயிருந்த டைமில் தண்ணி இல்லை, அதனால் நாங்கள் இங்கே போகல. ஆனால் சீசன் டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த இடத்தையும் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ் இதுவும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இந்த நைட் பார்க் தான். கண்டிப்பாக ஏற்காடு போனீங்கன்னா இந்த பிளேஸையும் எப்படி இருக்குன்னு விசிட் பண்ணிட்டு வாங்க. எங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கல. நெக்ஸ்ட் டைம் நான் போனேன் அப்படின்னா ஃபுல்லாக வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். கண்டிப்பாக ஏற்காடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.